ஒரு வாரமாக தொடர்ந்து அடமழை மாதிரி பெஞ்சிக்கிட்டே இருக்குது நம்ம ஊரில். என்னன்னு தெரில, இது மே மாதமா இல்லை நவம்பர் டிசம்பரா, சித்திரை வைகாசி மாதம் தானா இல்லை கார்த்திகை மார்கழியான்னு தெரில. அந்தளவுக்கு டெய்லி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி, நமக்கு ஒரு நல்ல விஷயம், நம்ம ஃபார்மில் உள்ள கன்றுகளுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்ல, அதனால பிரச்சனை இல்லை. சரி, இன்றைக்கி வந்துட்டு இந்த ஏரியாவை சுத்தம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த களையை பூரா எடுத்துடலான்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா அந்த மாங்கன்றும் இந்த புங்கங்கன்றும் இந்த களையெல்லாம் ரொம்ப வளர்ந்து அப்படியே அமுங்கிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நான் எப்பயும் போல் நம்ம க்ளவுஸ் எடுத்துக்கிட்டு களத்தில் இறங்கியாச்சு. அந்த க்ளவுஸும் கிழிஞ்சு போச்சு. நம்மகிட்ட இருந்த ஒரே துணிப்பை இந்த ஃபார்மில் கிடந்தது, வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வரணும். சரி, இதை வச்சே க்ளீன் பண்ணலான்னு. இப்போ இந்த ஒன்று காமிச்சேன் இல்லைங்க, இந்த செடி தாங்க இப்போ எங்கே பார்த்தாலும் ரொம்ப எல்லா இடத்துலையும் முளைச்சி கிடக்கு இந்த களை. இது என்னன்னே தெரியல, வித்தியாசமாக இருக்குது. ஒரு 5 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒவ்வொரு களையாக மாறி மாறி வருது. எங்கேருந்து யார் தூரா யார் பரப்புறானே தெரிய மாட்டேங்குது. முன்னாடி இந்த தும்ப செடியாக தான் இருக்கும் களைனா, இந்த சைடு வீட்டுக்கு பக்கம் பார்த்தோம்னா. இப்போ அந்த செடியே காணோம், இந்த செடியாக தான் இருக்குது ஃபுல்லாக எங்கிட்டு பார்த்தாலும். இது எங்கேருந்து எப்படி வந்துச்சுன்னே தெரில. முன்னாடி பார்த்துருக்கோம், ஆனால் ஒன்று ரெண்டு தான் பார்ப்போம். இப்போ அந்த தும்ப செடிக்கு பதிலாக எல்லா செடியும் இந்த செடியாக தான் இருக்குது. இந்த வெள்ளை வெள்ளை பூவாக சின்ன சின்ன ஸ்டார் பூ மாதிரி பூக்குது. எங்கேருந்து யார் பரப்பி விட்ட விதைன்னு தெரியல. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் என்ன பிடுங்குறதுக்கு ஈஸியாக இருக்குது, மழை பெஞ்சனால எந்த ஒரு கஷ்டமும் பட தேவையில்ல. பார்க்குறதுக்கு தாங்க கொஞ்சமாக இருக்க மாதிரி தெரியுது களையெல்லாம். ஆனால் உள்ளே போய் பிடுங்க ஆரம்பித்தா கிட்டத்தட்ட இதுவே இந்த டைம் ஸ்பீட் போட்டிருக்கேன், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. எவ்வளோ இருக்குது பாருங்கள் களை. ஒரு வழியாக பிடுங்கி முடிச்சாச்சு எல்லாத்தையும். பார்க்க தான் கொஞ்சமாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் எவ்வளோ குமியல் குமிஞ்சு கிடக்குன்னு. இதான் அந்த மாங்கன்று, எந்திரிக்கவே இல்லை. இது இந்த புங்கங்கன்று, இந்த சைட்லேருந்து காட்டுறேன் பாருங்கள். புங்கங்கன்று பெரிய கண்டாக தான் வாங்கி வச்சோம், மாங்கன்று சின்ன கண்டாக தான் இருக்குது. ஒரு வழியாக இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. எப்படி இருந்தால் அதை எப்படி மாற்றிட்டோன்னு பாருங்கள் அப்படியே.